மஞ்ச காட்டு மைனா அவ கொஞ்சி கொஞ்சி போறா.
மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா.
நீங்க ஒரு பைத்தியங்க, நானும் பைத்தியம்.
ஆ இது நான் பைத்தியம்.
பைத்தியம் பைத்தியமும் சேரும்போது நமக்கு ஒரு குட்டி பைத்தியம் ஒண்ணு கிடைக்கும்.
சரி.
இருங்க.
என்ன பேசுற?
இல்ல குட்டி பைத்தியம்.
என்ன என்ன பேசுற? இல்ல என்ன பேசுற? குட்டி பைத்தியம் கிடைக்கும்னா?
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
சோமசுந்தரம் லோகையா தெரு 48. ஏங்க ஹலோ மேடம், மேடம் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இந்த நீங்கள் இந்த ஏரியாங்களா மேடம்?
இல்ல சார், நான் ஃப்ரெண்டு வீட்டு.
ரெண்டு வாட்டி இந்த விலாசம் மட்டும் உங்களுக்கு தெரியுங்களா? நான் திருச்சி. நான் டாக்டர் ஒருத்தர் இங்கே நான் வந்திருக்கேன் ரெண்டு வாட்டி.
ஓகே.
ஆனால் ஞாபகம் இல்லை, தெரு எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கா
இது எதுவுமே புரியல சார். டாக்டர் நேம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையே. சும்மா ஏதோ கேள்விப்பட்டு தான் இருக்கு.
புரியல. அது சோமசுந்தரம் லோகையா தெரு, வைரஸ் காய்ச்சல் நிபுணர், சொட்டையா மீசை அப்படி இருக்கு, சொட்டையா ஆளு ஃபங்கியா இருப்பார் ஒரு மாதிரி.
கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க. இந்த 48ன்னு போட்டுருக்காங்க, அந்த அதுவா தெரியுமா? வீட்டு நம்பர் 48, 48. இப்போ இது இது 01 01 10ங்க.
என் ஃப்ரெண்டு வீட்டே நானுமே தேடிட்டு மேப் பார்த்து தான் போயிட்டு இருக்கேன்.
இப்போ அந்த மாதிரி 48ன்னு ஏதாவது
ஒண்ணுல இருந்து எண்ணிட்டே போங்க சார்.
ஏங்க ஒன்னுக்கிட்டே என்னைக்கிட்டே 48 வீட்டுக்கு போக முடியுமா?
ரெண்டு நான் என்ன பண்ணட்டும்?
என்ன
இல்ல எனக்கு அததான் சொல்றேன்.
தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லுங்க. என்னைக்கிட்டே போன எனக்கு தலையெழுத்தா? எனக்கு யாரும் தெரிஞ்சவங்க
இல்ல எனக்கு உங்களுக்கு நான் வந்து எண்ணி கொடுக்கணுமா? இல்ல என்ன நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க.
எனக்கு தெரியல.
போன வாரம் சின்ன ஜுரம் வந்துச்சு எனக்கு, சின்ன ஜுரம்.
சரி
சரின்னு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தேன். அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லாம் டெஸ்ட் பண்ணி உள்ள டியூப்லாம் வச்சு பார்த்துட்டு வைரஸ் ஜுரம் தான் வருதாமே, பேசுனா பரவுதான், இருமுனா பரவுதான், அட்ரஸ் கேட்டால் கூட பரவுதுன்றாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
சரிங்க, இவ்வளவு வைரஸ் ஜுரம் இருக்குன்றீங்க, ஒரு மாஸ்க் போட மாட்டீங்களா? இப்படி பப்ளிக்கா வர்றீங்க, காமன் சென்ஸ்.
மாஸ்க் போட்ட மேடம் போன இங்க பாருங்க, மாஸ்க் நானும் படிச்ச பையன் தான். மாஸ்க் போட்டு இருமுனா இந்த சளியில என்ன பண்ணு மறுபடியும் வாய்க்குள்ளே போகுது. இந்த ஜுரம் என்னோட போக மாட்டேங்குது. அந்த வைரஸ் வேற ஒருத்தட்ட போயிடுச்சுன்னா நமக்கு ஃப்ரீ ஆயிடும்.
சரி, அதுக்கு தள்ளி நின்னே பேசுங்கங்க. வைரஸ் ஜுரங்கிறீங்க, உங்க சளி உங்களுக்கே அஃபெக்ட் ஆகுதுன்றீங்க, எப்படி வரும்?
அதனாலதான் மாஸ்க் போடாம இருக்கேன் நான். எனக்கு சொன்னீங்கன்னா அவர் சரி பண்ணிடுவாருங்க அவரு.
ஏங்க அது மத்தவங்களுக்கு அஃபெக்ட் ஆகும்லங்க. பப்ளிக்ல நிறைய லேடிஸ் போறாங்க, குழந்தைங்க போறாங்க, மத்தவங்களுக்கு அஃபெக்ட் ஆகாதா?
இல்ல அப்படி கிடையாதுங்க. அதுதான்
அது எப்படிங்க உங்களுக்குள்ள இது உங்களுக்கே அஃபெக்ட் ஆகும்போது நமக்கு எங்களுக்கு அஃபெக்ட் ஆகாதா?
இங்க பாருங்க, சளி லைட்டா தான்,
என்னங்க
இங்க பாருங்க சளியை.
இல்ல லேசா தாங்க, ஒண்ணும் இல்லை.
சரிங்க, அதுக்காக
இல்லை எனக்கு இடம் மட்டும் சொன்னீங்கன்னா நான் போயிடுவேன். எனக்கு தெரியாது.
இடம் எனக்கு தெரியலங்க. சரி சார், நீங்க வேற யாராவது கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மாஸ்க் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் யார்கிட்டயும் அட்ரஸ் கேளுங்க.
ஓ, உங்களுக்கு பரவிடும்னு பயப்படுறீங்களா? இப்படி இப்படி வா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
பின்ன பயப்பட மாட்டாங்களா? பின்ன பயப்பட மாட்டாங்க.
இப்போ நான் பேசுறதுனால உங்களுக்கு பரவிடும். ஏங்க ஒரு மனிதாபிமானம் இல்லையா?
பின்ன பயப்பட மாட்டாங்களா?
பேசுனா இருமுனா பரவுமாங்க?
ஏங்க உங்களுக்கு தாங்க அந்த மனிதாபிமானம் இருக்கணும், புரியுதா இல்லையா?
இப்ப நான் இருமுறேன்,
நீங்க அந்த
பரவிடுச்சா உங்களுக்கு? பரவுமா? எப்படி பரவும் அது?
மனிதாபிமானத்தை நீங்க முதல்ல ஃபாலோ பண்ணுங்க.
எப்படிங்க பரவும்? படிச்ச பொண்ணு தானே நீங்க.
எப்படி நான் அதை தான் உங்களை கேட்கிறேன், நீங்க படிச்சவங்க தானே, உங்களுக்குள்ளது உங்களுக்கே பரவுதுன்னு போது மத்தவங்களுக்கு பரவாதா?
அவங்க சொல்றாங்க டாக்டர் அப்படி. அந்த டாக்டர் வந்து, இந்த டாக்டர் வந்து இருமுனா உங்களுக்கு இருக்கிறது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான வந்து ஒரு வைரஸ் காய்ச்சல், இருமுனா பரவும், பேசுனா பரவும். நாங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருத்தவங்க மேல பேசுனா பரவுமா? இந்த 2 நிமிஷம் ஆக போகுது,
அதனாலதாங்க நானும் சொல்றேன்,
இப்ப 2 நிமிஷம் ஆக போகுது, பரவிடுமான்னு கேக்குறேன்.
நீங்க தள்ளி நின்னே பேசுங்க ப்ளீஸ்.
தயவு செஞ்சு தள்ளி நின்னு பேசுங்க.
ஏங்க அசிங்கப்படுத்துறீங்க? ஒரு அட்ரஸ்
புரிஞ்சுக்கோங்க, எனக்கு குழந்தை இருக்குங்க, தள்ளி நின்னு பேசுங்கங்க. உங்களோடது எனக்கு அஃபெக்ட் ஆச்சு, என் குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகுங்க.
ஓ, கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? அதை முன்னாடியே சொல்ல வேண்டியதுதானங்க, தள்ளி பேசிருப்போம்ல.
ஆமா.
ஓ, நீ அப்படி வரியா?
ஏங்க ஏங்க
ஏங்க ஏய் என்னங்க ஆச்சு?
ஏங்க ஒரு நிமிஷம், மஞ்சள் புடவை ஒரு நிமிஷம், தண்ணி இருக்கு, தண்ணி இருக்காங்க.
தண்ணி இல்லைங்க, நானே நடந்தானங்க வந்தேன். என்கிட்ட எதுவும் இல்லைங்க, பேக் கூட நான் எடுத்துட்டு வரலங்க. என்னங்க ஆச்சு?
ஒரு மாதிரி ஆம்புலன்ஸ்லாம் வேணாங்க, நீங்களே அப்படியே கூட்டு போயிருங்க, வாங்க போலாம்.
ஆம்புலன்ஸ்க்கு ஏதாவது ஃபோன் பண்ணவா? ஏங்க தொடாம பேசுங்கங்க, உங்களுக்கு வேற இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. நீங்க
சரி உங்க முந்தானே கொடுங்க, புடிச்சிட்டாச்சும் வரேன்.
இல்ல நான் ஆம்புலன்ஸ் வேணா ஃபோன் பண்றேங்க. ஃபோன் பண்ணட்டுமா?
எனக்கு ஒரு மாதிரி டயர்டாகுதுங்க.
ஏங்க இவ்வளவு உடம்பு சரியில்லைன்னா கூட யாராவது வீட்டுல உள்ளவங்க ரிலேட்டிவ் யாராவது கூட்டு வரலாம்லங்க. ஏங்க அப்படி தனியா வந்து
அதுதாங்க இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். நான் ஹாஸ்பிட்டல் தனியா போனா கேட்க மாட்டாங்க. நீங்க பொண்டாட்டின்னு சொல்லிடுறேன், வாங்க போலாம் ரெண்டு பேரும்.
பொண்டாட்டின்னு சொல்லுவீங்களா?
ஆமா, அட்டெண்டர் ஆள் இல்லைங்க எனக்கு அட்டன் பண்றது.
இல்ல எனக்கு புரியல, அதுக்கு என்ன போய் பொண்டாட்டின்னு சொல்லுவியா?
கொஞ்சம் அட்டன் பண்ணிட்டு போங்கங்க.
இல்ல
என் ஹஸ்பண்ட் தாங்க, திடீர்னு ஒரு மாதிரி வைரஸ் காய்ச்சல் ஆயிடுச்சு.
ஏய் நீ என்ன பைத்தியமா? நான் ஏன் சொல்லணும் உன்னை என் ஹஸ்பண்ட்னு? ஹாஸ்பிட்டலுக்கு தானே இப்ப நீ வலி கேட்ட, இப்ப என்ன கூட வந்து பொண்டாட்டி என்ன அடின்ற? எனக்கு ஒண்ணும் புரியல.
அதுதாங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் விட்டு போறதுக்கு அப்படியே உள்ள வந்து எனக்கு செட் பண்ணிட்டு போயிருங்க.
ஏய் நான் ஏன் பண்ணணும்னு கேக்குறேன். நான் ஏன் பண்ணும்? நீ யார்?
இல்ல
நீ ஏதோ அட்ரஸ் கேட்ட, எனக்கு அதுவே தெரியல. நீ பாத்து போய்க்கோன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி ஏங்க கொடுத்தது என்னங்க, ஒரு நாளைக்கு உங்க புருஷனை நினைச்சுக்கோங்க என்ன.
ஏய் லூசா நீ? என்ன இல்ல என்ன பேசுற?
இல்ல ஒரு நாள் அப்படியே இருக்குங்க, அரை நாள்
என்ன ஆப்புடே புல்டே? எனக்கு புரியல.
அட்மிஷன் போடுற வரைக்கும் வச்சுக்கோங்க.
முடியாதுன்னு சொல்லிட்டேன் நான். நீ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத. நீ பாத்து, நீ உனக்கு என்ன ஆச்சு? முடியாம ஒரு மாதிரி மயக்க மாற மாதிரி வரியே. சரி போறதுல ஹெல்ப் பண்ணிட்டு போலான்னு தான் கேட்டேன்னா கடைசியில வந்து பொண்டாட்டி என்ன அடின்ற என்ன?
சரி போங்கங்க போங்கங்க, தெரியாம கேட்டேன்.
நான் போய்க்கிறேன், தயவு செஞ்சு சொல்றேன், தேவையில்லாத வேலை பண்ணாத.
மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா.
பைத்தியமா நீ? இது தெரியாம கேக்குற பைத்தியமா? இது யாருக்கு அந்த பாட்டு பாடுற? நீ எதை வச்சு பாடுற? எதுக்கு பாடுற? எப்படி மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா?
மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தீங்களா? அதனால பண்ணேன்.
இல்ல எனக்கு புரியல, மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா பாடுனா நீ அங்க இருந்தே பேசு.
புரியல. ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. புரியல நீங்களே இப்படி வாங்கங்க.
சொல்லு, நீ சொல்லு.
மஞ்ச காட்டு மைனா புரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சி போனா புரியுதுங்களா?
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க.
லூஸ் எப்படி பண்ண தெரியுமா? லூஸ் என்ன பண்ண தெரியுமா?
ஏய் தயவு செஞ்சு சொல்றேன், டச் பண்ணாம பேசு.
லூஸ் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணும்?
என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணும்? நான் டென்ஷன் ஆனா என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியுமா?
அப்ப நீங்களும் லூஸா போட்டுக்கங்க. லூசுக்கு லூசுக்கு சரியா இருங்க.
லூசு லூசு சரியாகுமா?
ஆமா.
லூஸ் நான் என்ன பண்ணேன்னு உனக்கு ஃபர்ஸ்ட் காட்டட்டுமா?
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஒன்று பண்ணி காமிங்க, அப்புறம் நான் ஒன்று பண்ணி காமிக்கிறேன்.
இல்ல நீ பேசலாம் பார்த்தா உனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியலையே.
ரெண்டு பேர்ல யார் லூஸ்?
ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணி டார்ச்சர் பண்ற மாதிரில இருக்கு.
யாரு? நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்குங்க, நல்லா தான் இருக்கேங்க.
ஆரோக்கியமா தானே இருக்கு.
ஆ ஆ
அப்ப இவ்வளவு நேரம் பண்ணது நடிப்பு தானே? உடம்பு சரியில்லைன்னு சொன்னதெல்லாம் நடிப்பு தானே? அப்ப என்னை பார்த்தா உனக்கு லூஸ் மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால இவ்வளவு போய் ஏமாத்தலாம்னு வந்திருக்கு.
ஆமா சரி. ஆ ஆமா ஆ
என்ன ஆமா? என்ன ஆமாமா?
ஆமா,
இல்ல என்ன ஆமா? எனக்கு புரியல.
நீங்க சொன்னதுக்கு ஆமா. ஓ, நீங்க ஒரு பைத்தியங்க, நானும் பைத்தியம்.
நான் வந்து நான் பைத்தியம்.
பைத்தியம் பைத்தியமும் சேரும்போது நமக்கு ஒரு குட்டி பைத்தியம் ஒண்ணு கிடைக்கும்.
சரி
இருங்க.
என்ன பேசுற?
இல்ல குட்டி பை.
என்ன என்ன பேசுற? இல்ல என்ன பேசுற? குட்டி பைத்தியம் கிடைக்கும்னா
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என்ன பொண்டாட்டியா நடின்னு ஃபர்ஸ்ட் அட்ரஸ் கேட்டேன். சரி போனா போது அட்ரஸ் சொல்லலான்னு பார்த்தேன். அப்புறம் என்ன பொண்டாட்டியா நடின்னா இப்ப என்ன குட்டி பைத்தியம் கிடைக்கும்னா என்னென்னமோ பேசுறிய.
ம். அதாங்க, பைத்தியம் பிளஸ் பைத்தியம் is equal to குட்டி பை.
என்ன
இருங்க.
என்ன பைத்தியம் பைத்தியம் சொல்லிட்டு என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன். நல்லா தானே பேசிட்டு இருந்த?
நல்லா தான் பேசியிருந்தேன்.
ஆ.
ஒன்றும் இல்லைங்க, orange மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்லேருந்து வரோம். சும்மா ஒரு ஃபன்னுக்காக சின்ன prank.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. குழந்த போல மூஞ்ச வச்சின்னு குரங்க சேட்டை பண்ணும், கொடை மிளகா மூக்க வச்சின்னு கூலிங் கிளாஸ்ல மின்னும்.